Taste Daily. Taste the Daily.
அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை மிகவும் தரம் குறைந்த வார்த்தைகளில் பேசி மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கதீஜா ஃபாசிலாவின் தந்தை அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளார். நெல்லையில் ஸ்டாலின் அரசின் அமைச்சர் சாமிநாதன் திறந்து வைத்த அரசு பொருட்காட்சி பெரும்பாலான பணிகள் முடிவடையாமல் அவசர கதியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த பொருட்காட்சிக்கு சென்ற மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கதிஜா ஃபாசிலாவின் தந்தை துபாய் ஷாகுல் நுழைவாயிலில் அரசு அதிகாரிகள் பணிபுரிந்து கொண்டிருந்த போது உள்ளே செல்ல முயன்றுள்ளார். அப்போது அவரை சிறிது காத்திருக்குமாறு ஊழியர்கள் கூறியதால் ஆத்திரமடைந்த ஷாகுல் அவர்களை மிகவும் தரம் குறைந்த வார்த்தைகளால் பேசியுள்ளார். மேலும் நான் யார் தெரியுமா என மிரட்டும் தொனியில் பேசியவாறே உள்ளே சென்றுள்ளார். ஆளும் கட்சி நிர்வாகிகள் மட்டுமல்லாது அவர்களது உறவினர்களும் அராஜக செயல்களில் ஈடுபடுவதை விளம்பர மாடல் ஸ்டாலின் அரசு கண்டும் காணாமல் இருப்பதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் அதிகரித்து வரும் பள்ளி மாணவர்களின் இருசக்கர வாகன சாகசங்களால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். நெய்வேலி பகுதியில் உள்ள பள்ளிகளில் கல்வி பயின்று வரும் மாணவர்கள் சிலர் இருசக்கர வாகனங்களில் செல்லும்போது நெடுஞ்சாலையில் சாகச நிகழ்வை அவ்வப்போது நிகழ்த்தி எதிரே வரும் வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் வாகனத்தை வளைத்து நெளித்து இயக்குதல் உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோன்ற பள்ளி சீருடைகளுடன் சாகசம் நிகழ்த்தும் மாணவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இருசக்கர வாகனத்தை வழங்கி வரும் பெற்றோர் மீது அபராதம் விதிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.